ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் பதினெட்டாவது நாள். திருவெம்பாவை பாசுரத்தின் பதினெட்டாவது பாடலை பாடவிருக்கிறோம். பதினெட்டாவது பாடலில் இறைவனின் பெருமை எத்தனை பெரியது என்பதை விளக்குகிறார் மாணிக்கவாசகர். இறைவன் ஆண் பெண் என்ற பேதம் இல்லாமல் மட்டுமல்ல, மூன்றாம் பாலினமாகவும் இருக்கிறான் என்கிறார். எல்லா உயிர்களுக்கும் எப்படி சமமாக இருக்கிறானோ அதேபோல் எல்லா உயிர்களிடத்திலும் பாரபட்சமின்றி ஒரே மாதிரியாக அருள் செய்யக்கூடியவன் என மாணிக்கவாசகர் இறைவனின் பெருமைகளை எடுத்துச் சொல்கிறார். இந்த ஆன்மா பிறப்பெடுத்ததன் நோக்கமே ஈசனை வழிபடத்தான் என்பது சைவத்தின் கொள்கை. ஒரு ஆன்மா மனித பிறவியை அடைய எண்பத்தி நான்கு லட்சம் பிறப்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்ல சொல்கிறார்கள். அப்படி அந்த பிறவியின் நோக்கமே சிவ வழிபாடு என்று சைவம் சொல்கிறது. அந்த சிவனை ஒவ்வொரு மலரிலும் கண்டு அதையே பூஜித்து முக்தி அடைந்தாராம் ஒரு நாயனார். அவர் யார்? இந்த பதிகத்தை படித்து பொருளுணர்ந்து பாடிய பின்னே அவரை காண்போம். பதிகம். annamalaiyar அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை விரற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய். நள்ளிரவில் ஒளிரும் நட்சத்திரங்கள் சூரியனின் வெளிச்சம் பட்டதுமே ஒளி மங்கி போவதைக் காணலாம். அதேபோல் அடிமுடி காணாத இயலாத நம் ஈசனை பணிந்து அவன் திருவடியை தொட்டு வணங்கும் போது விண்ணோர்களின் திருமுடியில் உள்ள ரத்தினங்கள் தம் ஒளியை இழந்து விடுகின்றனவாம். ஆணாகவும் பெண்ணாகவும் அர்த்த நாரீஸ்வரனாகவும் விளங்கும் நம் பெருமானின் திருவடி ஒளி கோடி சூரியர்களின் ஒளியைக் காட்டிலும் உயர்வானது. விண்ணும் மண்ணுமாக நிறைந்திருக்கும் நம் சிவம் அதையும் தாண்டி பிரபஞ்ச வெளியெங்கும் தானாகி நின்றுள்ளது. அதை வார்த்தையால் வர்ணிப்பதோ கற்பனையில் வடிப்பதோ இயலாதது.
அன்பு கொண்டவரின் கண்ணுக்கு இனியவனாக விளங்கும் நம் ஈசனின் திருவடிகளை பாட பொங்கி வரும் இந்த பூம்புனலில் நீராடி எழுந்து வா தோழி என்று அழைக்கிறார் மாணிக்க வாசகர். ஆணினம் பெண்ணினம் நீங்கலாக அலி என்ற இனமும் இருக்கிறது. இறைப்படைப்பின் அதிசயம் அது. அதனால்தான் அவர்களை திருநங்கை என பெயர் சூட்டி அவர்களை கௌரவித்திருக்கிறார்கள். இறைப்படைப்பில் எதுவுமே கேலிக்குரியது அல்ல, எல்லாம் அவன் செயல். இறைவனே அலியாக நிற்கும்போது மனித படைப்பில் இருந்தால் என்ன? எல்லா உயிர்களையும் பரம்பொருளாக காண வேண்டும் என்பது இந்த பாடலின் உட்கருத்து. உருவமாகவும் அருவமாகவும் அரு உருவமாகவும் எல்லாமும் ஆகவும் விளங்கும் ஈசனை பாடி வணங்குவது என்பதே அலாதியான இன்பத்தை அள்ளித்தரும் விஷயமாகும். அவன் திருநாமங்களை பாடும்போது நாவில் இன்பமும் அவனை தரிசிக்கும் வேளையில் அங்கமெங்கும் இன்பம் பொங்கி ஆனந்த பரவசம் உண்டாவதும் இயல்பானது. ஓர் உரு ஒரு பேர் ஓர் ஊர் ஒன்றுமில்லாத இறைவனை ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் சொல்லி வேண்டுவதும் ஓர் பேரானந்தானே. தானே அறியாதது ஆன்மா, தன்னை பற்றி தானே அறிந்து கொள்ள முடியாதது. ஆனால் சொல்லிக் கொடுத்தால் அறிந்து கொள்ளக்கூடியது. ஆன்மாக்கள் பெறும் உடலையும் அதனால் அது அடையும் பயன்களையும் விளக்குவதே சைவத்தின் பயன். எத்தனையோ தவங்கள் செய்து பெற்ற இந்த உடலையும் அதன் ஆன்மாவையும் பக்குவப்படுத்த வழிபாடுகள் அவசியமாகிறது. அதனால் இந்த அற்புத வேளையில் அந்த பரம்பொருள் நம்மை தேடி வரும் காலையில் அவன் திருவடிகளை பற்றி கொள்ள விரைந்து செல்வோம் வா தோழி என்று விழிக்கிறார் மாணிக்கவாசகர். மூன்று வகை மலங்களை நீக்கி முப்போதும் ஈஸ்வரனே கலந்து கலந்து வாழ்ந்தவர் முருகநாயனார் என்னும் திருவடியார். மலர்களில் ஈசனை தரிசித்து அந்த மலர்களையே ஈசனுக்கு தொடுத்து மலர் திருப்பணி செய்தவர். இந்த நாயன்மார் சோழ நாட்டில் திருப்பகல் புகழூரில் வாழ்ந்த மகா. இவர் ஈசனை பூசிக்க மலர்களை விட வேறு அற்புதமான பொருள் இல்லவே இல்லை என்று உணர்ந்து திருப்பணி செய்தவர். கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ என நால்வகை மலர்களிலும் ஈசனுக்கு விதவிதமான மாலைகள் செய்து அலங்கரித்து அழகு பார்த்தவர் முருகனார். மலரும் ஒவ்வொரு மலரும் சிவலிங்க வடிவமே என்று தொழுத அற்புத ஆன்மா அவர். அதனால்தான் ஒரு சேர அப்பர், சம்பந்தர், திருநீலநக்கர், திருத்தொண்டர், நீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோரை தரிசித்து பேறு பெற்றவர் இவர். இவர் திருமடத்தில் அந்த ஞானியர்கள் எல்லாம் தங்கியிருக்க அவர்களுக்கு சேவையும் புரிந்து இறையருள் கொண்டவர். இறுதியில் திருஞான சம்பந்த பெருமானுக்கு நடைபெற்ற திருமண விழாவில் திருநல்லூர் பெருமான் சிவன் முன்னிலையில் தோன்றிய மகா ஜோதியில் சம்பந்தரோடு கலந்து ஈசனின் திருவடி அடைந்தார்.
முருகனாரின் திருத்தொண்டை கண்ட சம்பந்த பெருமான் திருப்புகலூரில் வர்த்தமானீஸ்வரரை பாடும்போது முருகநாயனாரையும் சேர்த்து போற்றி பாடுகிறார். தொண்டர் தன்கய மூழ்கி துணையலும் சாந்தமும் புகையும் கொண்டு கொண்டடி வரவி குறிப்பறி முருகன் செய் கோலம் கண்டு கண்டு கண்கொள்கிற கலிபரந்தொழில் மல்கு கல்லார் வண்டு பண் செய்யும் புகழூர் வர்த்தமானீச்சரத்தாரே. எப்படி ஒரு சேர இறைவனையும் இறை அடியாரையும் தொண்டு செய்தவரையும் தேர்த்து பாடினார் பாருங்கள் சம்பந்த பெருமான். பூசைக்கு ஒரு முருகனார் என்று பெயர் பெற்ற இந்த நாயன்மார் சிவத்தை மலர்களில் கண்டு ஆனந்தம் கொண்டார். இப்படி எங்கும் எதிலும் சிவத்தை காண்பவர் அவத்தை கொல்லவே மாட்டார் என்கிறது சைவம். எல்லாம் சிவனன் அறிந்து கொண்ட ஆன்மா மாயையில் சிக்காது. அது ஈசனோடு எளிதாக ஒன்றிவிடும். ஆன்மா ஈசனை உணர்ந்து கொள்ள எளிய வழி மார்கழி அதிகாலை ஆராதனையை. இதை உணர்ந்து கொண்டால் தோழி உன் தூக்கம் கலைந்துவிடும், நீயும் ஈசனை தரிசிக்க விரைந்து ஓடி வருவாய் என்று முடிக்கிறார் மாணிக்க வாசகர். தேவரும் அறியா சிவனே காண்க, பெண்ணான் அலியனும் பெற்றியன் காண்க, கண்ணால் யானும் கண்டேன் காண்க, அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க, கருணையின் பெருமை கண்டேன் காண்க. என்ன நண்பர்களே, எவ்வளவு அருமையான பதிகமும் அதன் பொருளும் பாருங்கள் என்று கூறி இந்த பதிகத்தை இத்துடன் நிறைவு செய்வோம். அடுத்து வரும் பதிகத்தில் இறைவனின் அற்புத புகழை மாணிக்க வாசகர் எவ்வாறு விவரிக்கிறார் என்பதை கேட்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.